ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஜூன் 16ஆம் தேதியிலேருந்து ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். தென்மேற்கு பருவமழையானது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கோவா, மகாராஷ்டிரா ஆகிய பகுதிகளில் தீவிரமாக இருக்குது. இதனால் தமிழ்நாட்டிலையும் பருவமழையானது கிடைக்கும். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சாரல் மழை, மிதமான மழை, சில இடங்களில் கனமழை பெய்யும். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி ஆகிய பகுதிகளில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். வால்பாறை, குடகு, அவலாஞ்சி ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்யும். இதே போல் தூத்துக்குடி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய பகுதிகளில் சில இடங்களில் சாரல் மழை அல்லது மிதமான மழை பெய்யும். வட மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருச்சி, ஈரோடு ஆகிய பகுதிகளில் சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை பெய்யும். ஜூன் 16, 17 ஆகிய 2 நாட்கள் இந்த மாதிரியான வானிலை இருக்கும். இதன் பிறகு ஜூன் 18ஆம் தேதியிலிருந்து ஜூன் 27ஆம் தேதி வரைக்கும் பகல் நேரங்களில் வெப்பம் அதிகரித்து காணப்படும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தமிழ்நாட்டின் சில இடங்களில் நமக்கு வெப்பச்சலன மழை, அதாவது ஆங்காங்கே வரக்கூடிய வெப்பநிலையை பொறுத்தும் காற்று குவிதலை பொறுத்தும் நமக்கு சாரல் மழை, மிதமான மழை பெய்யும். பெரிய அளவு தீவிர மழை இருக்காது. இடி மின்னல் மழையாக இருக்கும் மழை பெய்யும் போது. இதன் பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி மீண்டும் உருவாக போகுது. இந்த காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டுக்கு மீண்டும் பருவமழை கிடைக்கும். அதாவது இந்த சமயத்தில் கேரளாவில் பருவமழை தீவிரமாக இருக்கும். இந்த தீவிரமான இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு தமிழ்நாட்டில் மீண்டும் சாரல் மழை, மிதமான மழை, உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு இடிமழையாக பெய்யும். நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் எந்த அளவு மழை இருக்குங்கிறது நான் வரும் நாட்களில் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். விவசாயிகள் பொறுத்த வரைக்கும் வானிலை அறிந்து தங்களோட விவசாய பணிகளை மேற்கொள்ள வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.